தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். இந்த வினாவிடைய நிகழ்ச்சியை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலாவது கேள்வி, பெத்லகேமிலே இயேசு பிறந்தபொழுது சாஸ்திரிகள் எந்த திசையிலிருந்து எருசலேமுக்கு வந்தார்கள்? ஏ மேற்கிலிருந்து வந்தார்கள், பி கிழக்கிலிருந்து வந்தார்கள், சி வடக்கிலிருந்து வந்தார்கள், டி தெற்கிலிருந்து வந்தார்கள். இதற்கு சரியான விடை பி கிழக்கிலிருந்து வந்தார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். இரண்டாவது கேள்வி, கர்த்தர் நினிவேக்கு போகும்படி சொன்னபோது யோனா எந்த ஊருக்கு போனான்? ஏ தர்ஷீசுக்கு போனான், பி செர்பியாவுக்கு போனான், சி பெர்சியாவுக்கு போனான், டி சமாரியாவுக்கு போனான். இதற்கு சரியான விடை ஏ தர்ஷீசுக்கு போனான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோனா முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மூன்றாவது கேள்வி, அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன தொழில் செய்கிறவனாக இருந்தான்? ஏ வீடு கட்டுவது, பி கூடாரம் செய்வது, சி பயிர் செய்வது, டி விக்கிரகம் செய்வது. இதற்கு சரியான விடை பி கூடாரம் செய்கிறவனாயிருந்தான். இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நான்காவது கேள்வி, எகிப்தை விட்டு புறப்படும் போது மோசே தன்னோட கூட என்னத்தை எடுத்துக்கொண்டு போனான்? ஏ யாக்கோபின் எலும்புகள், பி யோசுவாவின் எலும்புகள், சி ஆரோனின் எலும்புகள், டி யோசேப்பின் எலும்புகள். இதற்கு சரியான விடை டி யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஐந்தாவது கேள்வி, நகோமி என்ற பெயரின் அர்த்தம் என்ன? ஏ குறைவுள்ளவள், பி கிளேசமுள்ளவள், சி வெறுமையானவள், டி நிறைவுள்ளவள். இதற்கு சரியான விடை டி நிறைவுள்ளவள் என்ற அர்த்தம். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரூத் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். ஆறாவது கேள்வி, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என சொன்னது யார்? ஏ தாவீது ராஜா, பி சவுல் ராஜா, சி அகிரிப்பா ராஜா, டி ஏரோது ராஜா.
இதற்கு சரியான விடை சி அகிரிப்பா ராஜா. இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஏழாவது கேள்வி, ஒளி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவிசுவாசிகளின் மனதை என்னவாக்கினான்? ஏ குருடாக்கினான், பி ஊனமாக்கினான், சி மந்தமாக்கினான், டி இருளாக்கினான். இதற்கு சரியான விடை ஏ குருடாக்கினான். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். எட்டாவது கேள்வி, சீஷியாக இருந்த தபீத்தாள் என்னும் பெயரின் அர்த்தம் என்ன? ஏ அன்னாள், பி மாராள், சி தொற்காள், டி தெபோராள். இதற்கு சரியான விடை சி தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபீத்தாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஒன்பதாவது கேள்வி, பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் சாஸ்திரிகளுக்கு முன் சென்றது எது? ஏ நட்சத்திரம், பி சந்திரன், சி சூரியன், டி மேகம். இதற்கு சரியான விடை ஏ நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு முன் சென்றது. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பத்தாவது கேள்வி, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் எங்கே இருக்கிறார்? ஏ அருகாமையில் இருக்கிறார், பி பக்கத்தில் இருக்கிறார், சி நெருக்கமாக இருக்கிறார், டி சமீபமாக இருக்கிறார். இதற்கு சரியான விடை டி சமீபமாக இருக்கிறார். இந்த விடைக்கான ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பதினோராவது கேள்வி, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன உண்டு? ஏ ஆசீர்வாதம் உண்டு, பி ரட்சிப்பு உண்டு, சி விடுதலையும் உண்டு, டி பாதுகாப்பு உண்டு. இதற்கு சரியான விடை சி விடுதலையும் உண்டு. இந்த விடைக்கான ஆதார வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பன்னிரெண்டாவது கேள்வி, யோனாவின் தலைமேல் நிழலுண்டாக கர்த்தர் எந்த செடியை முளைக்க கட்டளையிட்டார்? ஏ திராட்சை செடி, பி ஆமணக்கு செடி, சி கனி தரும் செடி, டி முட்செடி.
இதற்கு சரியான விடை பி ஆமணக்கு செடி முளைக்க கட்டளையிட்டார். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோனா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். பதிமூன்றாம் கேள்வி, கர்த்தர் ஏன் தாமதிக்கிறார்? எதை குறித்து தாமதிக்கிறார்? ஏ எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தாமதிக்கிறார். பி எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தாமதிக்கிறார். சி எல்லாரும் பரலோகம் வர வேண்டும் என்று தாமதிக்கிறார். டி எல்லாரும் நரகத்துக்கு தப்ப வேண்டும் என்று தாமதிக்கிறார். இதற்கு சரியான விடை ஏ எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தாமதிக்கிறார். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பதினான்காவது கேள்வி, வேத புத்தகத்தில் பழைய மற்றும் புதிய ஏற்பாட்டில் உள்ள அறுபத்தி ஆறு புத்தகங்கள் முறையே எத்தனை? ஏ இருபத்தி ஏழு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள், பி முப்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறு புத்தகங்கள், சி முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் இருபத்தி ஏழு புத்தகங்கள், டி நாற்பது ப்ளஸ் இருபத்தி ஆறு புத்தகங்கள். இதற்கு சரியான விடை சி முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் இருபத்தி ஏழு புத்தகங்கள் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் முப்பத்தொன்பது புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்களும் ஆக மொத்தம் அறுபத்தாறு புத்தகங்கள் உள்ளன. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.